சென்னை சேத்பட்டில் நடைபெற்ற பாஜக தேசிய மொழிகள் பிரிவின் கூட்டத்திற்கு பிறகு பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம்.
19ஆம் தேதி மதியம் 12:30 மணிக்கெல்லாம் ஏர்போர்ட் விமானத்துக்கு வர்றாங்க. விமானத்தில் வந்து அங்கே விமான நிலையத்தில் பெரிய வரவேற்பு கொடுக்குறோம். அதை முடிச்சு விட்டு கொடிசியா கிரவுண்டில் வந்து நடைபெறுகிற அந்த விவசாயிகளுடைய கண்காட்சிகளை தான் இருக்காங்க. இயற்கை நமது தமிழகத்தில் மட்டுமில்லை, அகில இந்திய அளவில் உள்ள விவசாய பொருட்களுடைய கண்காணிப்பு அதனுடைய நடைபெறுகிறது. அதன் பிறகு ஸ்டேஜ் ப்ரோக்ராம், அது பிறகு முடித்து விட்டு மாலையிலே டெல்லி உடனே திரும்புகிறாங்க.
கட்சி சார்ந்த எதுவும் நிகழ்வு இருக்கா சார்? ஆலோசனை எதுவும்?
இல்லை, அன்னைக்கு கட்சி சார்ந்த நிகழ்ச்சி எதுவும் இல்லை. இதுவரையில் நாங்கள் அதை முடிவு பண்ணல.
சார், இன்னைக்கு நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்துல BJP யும் திமுகவும் கூட்டணி சேர்ந்துதான் எஸ்ஐஆர் நிகழ்ச்சியை நடத்துறாங்க, அவங்க ரெண்டு பேரும் உடன்படி கூட்டணியாவே இருக்கிறாங்க எப்பவுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க சார்.
பீகார் தேர்தல் முடிவு.
இந்த எஸ்ஐஆர் நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஏதோ ஒரு பூதாகரமாக போலியான நிகழ்ச்சி மாதிரி ஒரு பூதாகரத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சருக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இதுவரையிலும் இந்த 4 வருஷமும் எந்த வேலையுமே பார்க்கல. மத்திய அரசு கொண்டு வந்து எல்லா திட்டங்களையும் எதிர்க்கிறது தான் அவங்களுடைய வேலை. இந்திய குடியுரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க, எல்லா இஸ்லாமியர்களையும் வெளியேற்றிடுவாங்க அப்படின்னாங்க. குடியுரிமை சட்டம் வந்துச்சு, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, போராட்டம் நடத்தினாங்க. ஒரு இஸ்லாமியர்களோட எந்த பாதிப்பும் இல்லாமல் இன்னும் அண்ணன் தம்பியா மாமா மச்சான் நல்லா தான் இருக்காங்க. உண்மையில் இந்த மாதிரி பிரிவினைவாதத்தை தூண்டி விடுவது நம்முடைய முதலமைச்சர். நீட்டு தேர்வை கொண்டு வந்துடுவோம்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பு 4.5 வருஷம் ஆச்சு, அது என்ன ஆச்சுன்னே தெரியல. சொன்னதை எதுவுமே செய்யறதில்ல. அவங்களுடைய ஒரே நோக்கம் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலினுடைய முதலமைச்சராக இருக்கணும். அதுக்கு எல்லா கூட்டணியும் சேர்த்து வச்சு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க தவிர, சாருங்கிறது என்ன அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சார் இருந்தாங்கல்ல, அந்த சார் இன்னும் தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த சார் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அந்த சார் நினச்சிட்டு இன்னும் பயத்திலே இருக்கிறாங்க. பீகாருக்கு நம்ம முதலமைச்சர் பிரச்சாரத்துக்கு போனாங்க, ராகுல் காந்தி நம்பி போனாங்க. விளைவு என்னாச்சு? 243க்கு 202 இடங்கள்ல இன்னைக்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். ஏதோ இன்னொரு ஆள் புதுசாக யாரோ பெருசாக கட்சியை உருவாக்கி வரேன்ட்டு 15% 20% இருக்குன்னாங்க. பிரசாந்த் கிஷோர் 2% ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. 238 இடத்துல டெபாசிட் போயிருக்கு.